கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 44வது அதிகாரம் 26வது வசனம். நான் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்தி, என் ஸ்தானாதிபதிகளின் ஆலோசனையை நிறைவேற்றி, குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும், கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி, அவைகளின் பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர். அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம்மை நிலைப்படுத்துகிறவர். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஆலோசனையை நிறைவேற்றுகிறவர். நம்முடைய ஆண்டவர் நம்மை குடியேற பண்ணுகிறவர். நம்முடைய ஆண்டவர் நம்மை கட்டுகிறவர். நம்முடைய ஆண்டவர் நம்மிடத்திலே இருக்கிற பாழான ஸ்தலங்களை எடுக்கிறவர். இந்த வார்த்தையின் அடிப்படையிலே ஜெபிப்போம். தகப்பனே, ஏசாயா புத்தகம் 44வது அதிகாரம் 26வது வசனத்தின் பிரகாரம், கர்த்தாவே, நீர் எங்களுடைய வார்த்தைகளை நிலைப்படுத்தி, ஆண்டவரே, எங்களுடைய ஆலோசனைகளை நிறைவேற்றி, எங்களை குடியேற பண்ணி, எங்களை கட்டி, எங்கள் மத்தியிலே இருக்கிற பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பீராக. இப்பொழுதும் இந்த வார்த்தையை, ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய வார்த்தையை நிலைப்படுத்தி, ஆலோசனையை நிறைவேற்றி, குடியேற பண்ணி, கட்டி, பாழான ஸ்தலங்களை நீர் எடுப்பிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவ்வண்ணமாகவே செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.